Best hotel deals வாங்குறதுல இருந்து டேய பிளான் பண்றதாகட்டும், லோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றதாகட்டும், ஜிடியோட உங்க ஹாலிடே சூப்பர் ஸ்பெஷல் தான்.
G T Holidays.
You know you're special when you're with G T Holidays.
Mathimugam நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணர் எப்படி இறந்தாருன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். குருஷேத்திர போர் அப்படின்னு சொல்லப்படுற மகாபாரத போர்ல தன்னுடைய நூறு புதல்வர்களை இழக்கிறாங்க காந்தாரி. அதனால அவங்க ரொம்ப சோகத்திலையும் கோபத்திலையும் இருக்காங்க. அவங்களோட கோபம் எல்லாமே வந்து கிருஷ்ணர் மேலதான் இருந்தது. அதனால கிருஷ்ணருக்கு சாபம் வழங்கினாங்க. அவங்க கிருஷ்ணரை பார்த்து, நீ நினைச்சிருந்தா இந்த போரை நடக்காம வந்து தடுத்திருக்க முடியும், இந்த குருவம்ச நாசத்தை வந்து உன்னால தடுத்திருக்க முடியும், இந்த குருகுலம் வந்து அழியறதுக்கு வந்து நீ தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சாபம் வழங்குறாங்க. உன்னுடைய யாதவ குலத்தினரும் மிருகம் போல ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுட்டு இறந்துருவாங்க, உன்னோட துவாரகை நகரமே கடல்ல வந்து மூழ்கி போயிடும், அப்புறம் நீ தன்னந்தனியா காட்டுல இருக்கும் போது விலங்கை வேட்டையாடும் ஒரு வேடன் அம்பு ஏற்பட்டு நீ வந்து இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் வழங்குறாங்க. போர் முடிந்து முப்பத்தாறு வருடங்களுக்கு அப்புறமா இது எல்லாமே நடந்தது. அது எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கலாம். துவாரகை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வளம் மிகுந்த ஒரு செழிப்பான நாடு. அதனால அங்க இருந்த மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆணவமும் திமிரு தலைகணம் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாவே இருந்தது. அதனால ஒரு முறை வந்து ஆஹ் விஸ்வாமித்ரர், கண்வர், நாரதர் போன்ற முனிவர்கள்லாம் துவாரகைக்கு வருகை தந்தப்போ அங்க இருந்த இளைஞர்கள் எல்லாம் அவங்கள வந்து உபசரிக்காம கேலி செய்தாங்க. ஒரு ஆணுக்கு பெண் வேடமிட்டு இவங்களுக்கு வந்து பிறக்க போறது ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிண்டலா வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து அந்த முனிவர்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. ரொம்பவே வந்து சினம் கொள்றாங்க. சினம் கொண்டு சாபம் வழங்குறாங்க. அந்த வயிற்றுல இருக்கிறது எதுவா இருந்தாலும் சரி, நீங்க அதனாலதான் வந்து உங்க குலமே வந்து அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் வந்து வழங்குறாங்க. அந்த பையன் வந்து ஒரு இரும்பு துண்டை தான் அவனோட வயிற்றுல வந்து கட்டி வச்சிருந்தான். இதை அறிந்த பலராமர் என்ன சொல்றாருன்னா, இந்த இரும்பு துண்டை வந்து உடைச்சி தூள் தூளாக்கி சமுத்திரத்துல வந்து எரிந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இளைஞர்களும் இதை உடைச்சி தூள் தூளாக்கி அதுல ஒரு தூள் மட்டும் முக்கோணம் வடிவுல இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து சமுத்திரத்துல வந்து எரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஆபத்து வந்து நீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நிம்மதியா இருக்காங்க. ஆனா அந்த இரும்பு தூள்கள் எல்லாமே வந்து கரையேறி நாணல்களா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கோரை புல்லாட்டம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த முக்கோணம் வடிவில் இந்த இரும்பு துண்டு மட்டும் ஒரு மீன் வந்து சாப்பிடுது. அந்த மீனை வந்து ஒரு மீனவன் வந்து பிடிச்சிட்டு போறான். அது வந்து ஜரன் அப்படின்ற ஒரு வேடன் கையில போய் மாட்டுது. அந்த மீனை வந்து அவன் சாப்பிடும் போது அந்த முக்கோணம் வடிவுல அந்த இரும்பு துண்டை வந்து பாக்குறான். பார்த்துட்டு இது இவ்வளவு கூர்மையா இருக்கு, இவ்வளவு வலுவாக இருக்கு, இதை வந்து நம்மளோட அம்புல வந்து பொருத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அம்புல வந்து பொருத்தி கொண்டு வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் யாதவ குலத்தினர் கடற்கரை ஓரமா உட்கார்ந்து மது அருந்திட்டு இருக்காங்க. பாரத போர்ல எதிரெதிரான இருந்த இருவருக்குமே அந்த இடத்துல வந்து சண்டை வருது. மது போதை முற்றி போய் எல்லாருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்த நாணல்கள் எல்லாமே வந்து இரும்பு உழைக்க மாதிரி இருந்தது. அதை எடுத்து மாற்றி மாற்றி அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பா பையன் அப்படின்னு எதுவுமே பாராமல் எல்லாருமே மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துலயே வந்து இறந்துடுறாங்க. பெண்கள், குழந்தைகள், கிருஷ்ணர், பலராமன், உத்தவர் தவிர மற்ற எல்லாருமே அந்த இடத்துல வந்து இறந்துடுறாங்க. பலராமர் யோக நித்திரையில ஆழ்ந்து அவரோட உயிரையுமே விடுறாரு. துவாரகை காந்தாரிட்ட சாபத்தின்படி கடல்ல மூழ்கி போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து காட்டுல ஒரு மரத்தடியில வந்து கவலையா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரோட வேலை இந்த புவியில அவர் அவதரிச்சதுக்கான வேலை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல ஜரன் அப்படின்ற வேடன் வந்து வரான். கிருஷ்ணரை மான் அப்படின்னு தப்பா நினைச்சு அந்த முக்கோணம் வடிவுல செய்யப்பட்ட அம்பை வந்து கிருஷ்ணர் மேல எய்துறான். அந்த அம்பு பாய்ந்ததன் மூலமாக கிருஷ்ணர் அந்த இடத்துல வந்து இறந்து போயிடுறாரு. இதுவே முந்தைய ஜென்மத்துல கிருஷ்ணர் செஞ்சதுதான் அவருக்கு திருப்பி வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. krishna அவதாரத்துக்கு முந்தைய அவதாரம் ராம அவதாரம். ராமாயணத்துல ராமர் ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து வாலிய அம்பு எய்தி கொல்லுவாரு. அதுதான் இந்த ஜென்மத்துல ராமர் கிருஷ்ணராகவும் வாலி ஜரனாகவும் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கடவுளாக இருந்தாலுமே நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் வந்து நமக்கு திருப்பி வரும். மகாபாரதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான காவியம். அதுல இருக்க ஒரு ஒரு அத்தியாயமும் ஒரு ஒரு சம்பவமும் நமக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கை பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கும். அதுல ஒரு முக்கியமான பாடம் வந்து இந்த கர்மா தான். நம்ம என்ன செய்யறோமோ அது நமக்கு திருப்பி வரும். அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு தண்டனை கிட்டும். இதெல்லாம் நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி சொல்லி கேட்டிருப்போம். அதெல்லாம் உண்மைதான். நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திருப்பி நடக்கும். நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வணக்கம்.